மதுரை அழகர் மலை மீதுள்ள பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலில் மார்கழி ஏழாம் நாளினை முன்னிட்டு குவிந்த பக்தர்கள். பக்தர்களுக்கு முருகப்பெருமான் தங்க கவசம் அணிந்து காட்சியளித்தார். அரகுரா கோஷங்கள் முழங்க பக்தர்கள் வழிபாடு. மதுரை மாவட்டம் அழகர் மலை மீதுள்ள முருகப்பெருமானின் ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலில் மார்கழி ஏழாம் நாளினை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் குவிந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மார்கழி ஏழாம் நாளை முன்னிட்டு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் சமேதமாக வைரவேல், வைர கிரீடம் மற்றும் தங்க கவசம் அணிந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அரகுரா அரகுரா என கோஷங்கள் முழங்க முருக பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலையில் மார்கழி மாதத்தினை முன்னிட்டு ஐயப்ப பக்தர்களும் முருக பக்தர்களும் குவிந்த வண்ணம் உள்ளனர். தினந்தோறும் ராஜவேடம் உள்ளிட்ட பல்வேறு வேடங்களில் காட்சி தரும் முருகப்பெருமானுக்கு வண்ண மலர்களால் மாலை அலங்காரங்கள் செய்து சிறப்பு தீபாராதனைகள் காட்டப்பட்டன. நேற்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலில் குவிந்தனர். உலகாளும் ஈசன் உலகிற்கு படையளக்கும் லீலையை எடுத்துரைக்கும் வகையில் நடைபெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோவில் அஷ்டச்சப்பர விழா. வழிநெடுகிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி கோஷம் முழங்க சுவாமி தரிசனம். மீனாட்சியம்மன் எழுந்தருளிய தேரினை பெண் பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம். உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் மார்கழி மாதத்தில் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் இறைவன் படையளக்கும் லீலையை குறிக்கும் வகையில் நடைபெறும் அஷ்டமி சப்பர விழா பிரசித்தி பெற்றதாகும். மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி நாளான இன்று சுவாமிக்கும் அம்மனுக்கும் அதிகாலை பல்வேறு சிறப்பு பூஜைகள், அபிஷேக அலங்காரம் நடைபெற்றது. இதனையடுத்து கோவிலிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் சுந்தரேஸ்வரர் பிரியா விடையுடனும் மீனாட்சி அம்மன் தனித்தனி சப்பரங்களிலும் எழுந்துருளினர். சிவனடியார்கள் கைலாய வாத்தியம் முழங்க கீழமாசி வீதியில் புறப்பாடாகி சப்பரமானது யானைக்கல், கீழவெளி வீதி, தெற்கு வெளி வீதி, மேலவெளி வீதி, வக்கீல் புதுத்தெரு வழியாக வலம் வந்து மீண்டும் கோவிலுக்கு வந்தடையும். இந்த அஷ்டமி சப்பர திருவிழாவில் மீனாட்சி அம்மன் எழுந்தருளியுள்ள சப்பரத்தை பெண் பக்தர்கள் மட்டுமே வடத்தினை பிடித்து இழுத்துச் செல்வது தனி சிறப்பாகும். நான்கு வெளி வீதிகளிலும் சப்பரத்தில் வலம் வந்த சுவாமி அம்மனை வழிநெடுகிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சப்பரத்தின் முன்பாக சிவாச்சாரியார்கள் அரிசியை தூவியபடி செல்லும் போது கீழே சிதறி கிடந்த அரிசியை கூடியிருந்த பக்தர்கள் எடுத்துக்கொண்டு வீடுகளுக்கு செல்வர். இந்த அரிசியை வீட்டில் வைத்து வேண்டிக் கொண்டால் நோய் நொடி நீங்கி பசிப்பினி நீங்கும் என்பது நம்பிக்கை. மதுரையில் வாழ்ந்து அஷ்டமி பிரதர்ஷனம் செய்வோருக்கும் துன்பம் நீங்கி முக்தி கிடைப்பது உறுதி என்றும் இறைவன் சிவன் கூறியதை நிகழ்த்தும் வகையிலான நடைபெறும் இந்த அஷ்டமி சப்பர விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிநெடுகிலும் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
மார்கழி மாதத்தினை முன்னிட்டு பாபநாசம் பகுதிகளில் அமைந்துள்ள கோவில்களில் தர்மபுரம் ஆதீனம் சுவாமி தரிசனம். இந்த மாதங்களில் மட்டும் முன்னூறு கோவில்களில் சுவாமி தரிசனம் செய்ய இலக்கு. மார்கழி மாதத்தினை முன்னிட்டு பாபநாசம் பகுதிகளில் அமைந்துள்ள கோவில்களில் தர்மபுரம் ஆதீனம் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார். தர்மபுரம் ஆதீனம் கைலை மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் இந்த மாதத்தில் முன்னூறு கோவில்களில் சுவாமி தரிசனம் செய்ய இலக்கமிட்டுள்ளார். இதன் ஒரு பகுதியாக பாபநாசம் அருகே கோவில் தேவராயன்பேட்டை மச்சபுரீஸ்வரர் ஆலயம், சக்கராப்பள்ளி சக்கரவாகேஸ்வரர் ஆலயம், சூரமங்கலம் கீர்த்தி வாகீஸ்வரர் ஆலயம், பசுபதி கோவில், புள்ளமங்கை ஆலயம் உள்ளிட்ட ஆலயங்களில் சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு பூரண கும்ப மரியாதையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தர்மபுரம் ஆதீனத்திடம் ஆசி பெற்றனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த பெரிய தச்சூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ அன்னபூரணி உடனுரை ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சிவாலய வளாகத்தில் உள்ள ஸ்ரீ பிரத்யங்கரா தேவிக்கு மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு நிகும்பலா யாக குண்டத்தில் மிளகாய், பழங்கள், மூலிகை பொருட்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உற்சவமூர்த்தி கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியும் யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீர், பால், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் நிகும்பலா ஹோமம் மிக சக்தி வாய்ந்த ஹோமம். இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியை மனதார வேண்டிக் கொண்டால் எதிர்ப்புகள் விலகும், எதிரிகள் வலு எதிரிகள் வலுவிழப்பார்கள். எடுத்த காரியம் அனைத்தையும் நிறைவேற்றி தந்தருள்வாள் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி. அமாவாசை மற்றும் தேய்பிறை அஷ்டமியில் சக்தியை வழிபடுவதே புண்ணியம். அதிலும் உக்கிர தேவதையாக திகழும் பிரத்யங்கரா தேவியை தரிசிப்பதும் பிரார்த்திப்பதும் வாழ்வில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் என்கிறார்கள் இங்கு வரும் பக்தர்கள். தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ பிரத்யங்கரா தேவிக்கு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்துள்ளது நாங்கூர் கல்யாண பெருமாள் கோவில். இங்கு ஆண்டுதோறும் தை மாதம் முப்பதாம் தேதி கருட சேவை நடப்பது வழக்கம். அதாவது திருமங்கை ஆழ்வார் பல ஊர் பெருமாள் கோவில்களுக்கு சென்று அங்கிருந்து கருட வாகனத்தில் பதினோரு பெருமாள்களை இந்த கோவிலுக்கு அழைத்து வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார்கள். இந்த ஆண்டு கோவில் கும்பாபிஷேக பணிகள் நடைபெறுவதால் திருமங்கை ஆழ்வாரை கோவிலை விட்டு வெளியே எடுத்து செல்லக்கூடாது என தீர்த்தக்காரர்கள் இரு பிரிவாய் பிரிந்து ஒரு பிரிவினர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறாமல் கருட சேவை நடத்தக்கூடாது என்று கூறியுள்ளனர். இதனால் நாங்கூர் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் நமது ஊரில் நடைபெறும் சிறப்பான ஒரே நிகழ்ச்சி கருட சேவைதான், எனவே இந்த ஆண்டு தடையில்லாமல் கருட சேவை நடத்த வேண்டும் என்று மயிலாடுதுறையில் உள்ள இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் சிவகுமாரிடம் மனு கொடுத்தனர். இந்த சூழ்நிலையால் நாங்கூர் பகுதியில் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம்.
என் பெயர் ரகுநாதன். நான் திருநாங்கூர் செம்பனார் கோயில் சலத்தார் மற்றும் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். இந்த திருமங்கையாழ்வார் பதினோரு கருடசேவை வரும் ஜனவரி இருபத்தி ஒம்போதாம் தேதி ஆழ்வார் திருநகரிலிருந்து புறப்பட்டு பதினோரு திவ்ய தேசங்களுக்கும் சென்று மங்களாசாசனம் செய்து முப்பதாம் தேதி இரவு பன்னெண்டு கருட சேவை நாங்கூர் மணிமாட கோயிலில் நடக்கும். இந்த வருடம் அருள்மிகு கல்யாண ரங்கநாத பெருமாள் திருநகரிக்கு வந்து பாலாலயமாயிருப்பதால் திருமங்கை ஆழ்வாருக்கு இந்த வருடம் வெளியில் புறப்பாடு கிடையாது என்று அந்த ஒரு ஸ்தலத்தார் மற்றும் முக்கியஸ்தர்கள் கூறியதன் பேரில் திருமங்கை ஆழ்வார் புறப்பாடு இல்லை என்று கூறிவிட்டார்கள். இதன் பேரில் சென்ற மாதம் நடந்த கார்த்திகை உற்சவத்திற்கு பத்து நாள் உற்சவத்திற்கு திருமங்கை ஆழ்வாருக்கு வெளியில் புறப்பாடு இல்லாமல் உள்ளுக்குள்ளேயே சேவை சாற்றுமுறை மட்டும் செய்து முடித்து விட்டார்கள். இது தற்சமயம் இது பதினோரு கிராமங்களை சேர்ந்த உற்சவமானால் அனைத்து பொதுமக்களும் திருமங்கையாழ்வார் வெளியில் புறப்பாடு நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதன் பேரில் நாங்கள் மயிலாடுதுறை இணை ஆணையர் அலுவலகத்திற்கு வந்து மனு கொடுத்துள்ளோம். அது சம்பந்தமாக ஆகம விதிகளின்படி ஆகம பட்டாச்சார் திருமங்கையாழ்வார் வெளியில் புறப்பாடு செய்வதற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, பெருமாளுக்கு தான் பாலாலயமாயிருக்கிறது, திருமங்கையாழ்வார் வருவதற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று கூறியதன் பேரில் நாங்கள் மேற்கொண்டு முடிவெடுத்துள்ளோம். மாவட்ட மாவட்ட இணை ஆணையர் அவர்கள் நாங்கள் ஆகம விதிகளை க கன்சல்ட் செய்து உங்களுக்கு தகுந்த முடிவை கொடுக்கிறோம் என்று கூறியுள்ளார்கள். இது பதினோரு திவ்ய தேசத்தின் விருப்பமானதால் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இன்று மனு கொடுப்பதற்காக வந்துள்ளோம். இந்த இது வரைக்கும் வந்து பாலாலயம் வந்து மற்ற பெருமாள்களுக்கெல்லாம் பாலாலயம் திருமணிக்குணம் மற்ற கோயில்கள் பாலாலயம் ஆகியிருக்கும் பொழுது ஆழ்வார் கருட சேவை நடந்துள்ளது. தற்சமயம் இதை காரணமாக காட்டி செய்வது ஒரு முறையாக தெரியவில்லை. ஆதலால் மாண்புமிகு இணை ஆணையர் அவர்கள் இதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.